ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி மூணு வந்துச்சு. சி போர்டில் மூணு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த நம்பர் கண்டிப்பாக வரும்னு நினச்சேன், பட்டு மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே கொடுத்துருப்பேன். நேற்று கொடுத்ததில் மூணு மட்டும்தான் வந்திருக்கு. Mr. Thozha மூணு எட்டு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி அறுபத்தஞ்சு மூன்றாம் number. Single board A board நாலு ஏழு பி போர்டு எட்டு அஞ்சு மூணு சி போர்டு எட்டு ஒன்பது ஒன்று ஆல் எட்டு ஏழு நாலு. ஏபி பிசி ஏசி எழுபத்தி மூணு எட்டு நாற்பத்தி மூணு எட்டு முப்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தி நாலு எண்பத்தி நாலு. நாலே ஜோடி கொடுத்துருக்கேன், நாலு ஜோடி. ஏபிசி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது முப்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது. ஒருவேளை ஏ போர்டில் நாலு வந்துச்சுன்னா எண்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது முப்பத்தி ஒன்று எட்டு ஒன்பது.